மூவேந்தர் காலத்தில் முன்னின்று போராடி உயிர் நீத்த போர்க்குடி இனமான எனது முக்குலத்தோர் சமுதாய உறவுகளுக்கு எனது முதற்கண் வணக்கம். வணக்கம் அன்பு உறவுகளே. வருகின்ற ஜனவரி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று சோழ பேரரசு கட்சியினுடைய மாநில மாநாடு திருச்சியில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கு நமது சமூகத்தில் உள்ள அனைத்து உறவுகளும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். கள்ளர்களுடைய முதல் எழுச்சி மாநாடு இது. என்ன சோழ பேரரசு கட்சி, நீங்கள் கள்ளருன்னு போகிறீங்க, ஐயோ அப்பா உட்பிரிவு வெளிப்பிரிவு ஆத்தாடி அப்பாடின்னு யாரும் சொல்ல வேணாம். இது நம்ம வந்து என்றைக்குமே விட்டு கொடுத்ததில்லை. முக்குலமாக இருக்கணும். அவரவருக்கான உரிமைகள் நிறைய பறிக்கப்படுது, மறுக்கப்படுது. அதை கேட்கறதுக்கு, குரல் கொடுக்கறதுக்கு சட்டமன்றத்தில் நம்ம ஆட்கள் சேர வேண்டும். சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் நம்மளுடைய முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய இன உணர்வுகளில் முக்கியமான தலைவர்கள் அனைவரும் போனால் தான் அங்கே குரல் கொடுக்க முடியும். எனவே இந்த இடத்துல வந்து அனைவரும் ஒற்றுமையாக இருந்து, நீங்கள் வர முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, உட்பிரிவு வெளிப்பிரிவு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பேசுகிறத தவிர்த்து கண்டிப்பான முறையில் இந்த மாநாட்டை மாபெரும் வெற்றி மாநாடாக நடத்த அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். அரசியல் பழக வேண்டும். ரவுத்திரம் நம்மிடம் உள்ளது. போர்க்குடி இனத்திற்கு தானாகவே ரவுத்திரம் உள்ளது. அரசியல் பெரிய பெரிய அரசியல் ஜாம்பவான்கள் இருந்த நம் சமுதாயம் இன்று அரசியலை பற்றியே எதுவுமே தெரியாமல் போய்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸை வீழ்த்திய திமுக கூட்டணிக்கு அங்கீகாரம் கொடுத்து அந்த கூட்டணிக்கு கட்சி தலைவராக இருந்தவர் கல்வி தந்தை அமரர் பி கே மூக்கையா தேவர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் திமுகவை வீழ்த்தி அதிமுகவுக்கு அங்கீகாரம் செய்தவர் மாயத்தேவர். இந்த திமுகவையும் அதிமுகவையும் அங்கீகாரம் செய்த இரு மாபெரும் தலைவர்களின் சாதிக்குத்தான் இன்னைக்கு சாதி சான்றிதழ் என்னான்னு தெரியல, இரட்டை சாதி சான்றிதழ். இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை. முதன்முறையாக நம்மளுடைய கள்ளரினத்திற்காக குரல் கொடுக்க, உறவுகளுக்கு கை கொடுக்க அண்ணன் சரவணன் மழவராயர் அவர்கள் வருகை வந்திருக்கிறார். அவரின் பின்னால் ஓர் அணியாக நின்று போர்க்குடி இனமே வருகின்ற ஜனவரி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று மாலை திருச்சியில் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டிற்கு அனைத்து உறவுகளும் அலை கடல் என திரண்டு வாரீர் வாரீர் என்று உங்களை பொற்பாதங்களை தொட்டு வணங்கி அழைப்பு அழைக்கிறார் அண்ணன் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சரவணன் மழவராயர் அவர்கள். எனவே போர்க்குடி இனமே ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். போர் வீரனாக பிறந்தோம், போர்க்களம் நோக்கி பயணிப்போம். களம் இறுதியில் வெற்றி அல்லது வீர மரணம். வெற்றிவேல் வீரவேல். நன்றி, வணக்கம் உறவுகளே.